தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 42 வசனம் 16. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக, புதிய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே குருடர்களைப் போல ஆண்டவரே வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன் சுவாமி. எந்த வழியை தேர்ந்தெடுப்பது என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் அவர்களை ஆண்டவரே நீர் கரம் பிடித்து நடத்தி ஆண்டவரே சரியான பாதையில உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி அப்பா. அவர்களுக்கு முன்பாக இருக்கிற இருளை நீர் வெளிச்சமாய் நீர் மாற்றுங்க ஆண்டவரே. வழி தெரியாமல் இருக்கிற இடத்துல கர்த்தர் வெளிச்சத்தை வீச பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வியாபாரமானாலும் சரி, வேலையானாலும் சரி, ஆண்டவரே பிள்ளைகளுடைய திருமண காரியமா இருந்தாலும் எந்த ஒரு காரியத்திலே இருளை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து ஆண்டவரே கர்த்தர் நடத்தி வெளிச்சத்தை கட்டளையிட்டு நேராய் அவர்களை நடத்தி வந்து அவர்களை கைவிடாதபடி நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தெரியாத பாதையில, அவர்களுக்கு தெரியாத பாதையில நடத்தி கொண்டு வருகிற தேவன். ஆமாண்டவரே, நீர் கைவிட மாட்டீங்க, நீங்க விலக மாட்டீங்க. அதற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல தங்களுடைய கரத்தை கொடுத்து விட, உம்முடைய கரத்துல தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து விட, தங்களுடைய குடும்பத்தை கொடுத்து விட ஆண்டவரே, தங்களுடைய வியாபாரத்தை கொடுத்து விட, வேலையை கொடுத்து விட கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது நீங்க சரியாய் நடத்தி கொண்டு போய் ஆண்டவரே அவர்களை கைவிடாதபடிக்கு உயர்த்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.